ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து கமெண்ட்ஸில் ஒரு கமெண்ட் வந்திருந்தது. எல்லா பூஜையும் இவங்க செய்கிறாங்க, நம்மளை தான் பூஜை செய்ய வேண்டாம்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் அவங்க அது வந்து பேராக வரல, ஒரு ஏதோ வித்தியாசமாக இருந்தது, எனக்கு அந்த இது தெரியல, அதனால் அவங்க பேர் என்னால் சொல்ல முடியல. அந்த மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அவங்க ஆனா பெண்ணான்னு கூட தெரியல எனக்கு. அப்போது என்ன நான் நினச்சேன்னா, ஏன் இப்படி உங்களுக்கு தோணுதுன்னு தெரியல. நான் வந்து பெருசாலாம் எந்த பூஜையும் செய்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? எந்த பூஜையும் எனக்கு வந்து பூஜை பண்ணுறது அப்படிங்கிறதே பெருசாக தெரியாது. ஒரு 10 நிமிஷம்தான் சாமிக்கு சில ஸ்லோகங்கள் சொல்வேன், விளக்கேற்றுவேன், ஸ்லோகம் சொல்லுவேன், கையெடுத்து கும்பிட்டு திண்ணூறு வச்சுட்டு வந்துடுவேன். இவ்வளோ தான். இது ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. எந்த நல்ல நாளானாலும் சரி, என்ன விசேஷமானாலும் சரி, இவ்வளவு தான் நான் சாமி கும்பிட்றது. இதுக்கு மேலே நான் கும்பிடுறதே இல்லை. ஆனால் நான் கோயில்களுக்கு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னு சொன்னால் எனக்கு என்ன வேலை சொல்லுங்கள்? நான் வந்து வீடியோ போடுறேன், ஜாதகங்கள் வந்துச்சுன்னா சொல்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் டைமை ஃப்ரீயாக வச்சுட்டு கோயிலுக்கு போகிறேன். எல்லா கோயிலுக்கும் போவேன். எனக்கு வந்து கோயிலுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் கோயிலுக்கு போகிறேன். கோயிலுக்கு தான் நான் போகிறணும் தவிர எந்த பூஜைகளும் நான் செய்ய மாட்டேன், ஓகேங்களா? கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற அந்த இயற்கை சூழ்நிலை, அங்கே இருக்கிற அந்த கடவுள் சிலைகள் அதெல்லாம் பார்த்து நல்லா ரசிச்சுட்டு, அங்கேயும் அப்படிதான் ஒரு 5 நிமிஷம் தான் நான் சாமி கும்பிடுவேன். ஸோ பெருசாக கோரிக்கையெல்லாம் வச்சு அப்படியெல்லாம் கும்பிட மாட்டேன். நேராக கடவுளுக்கு முன்னாடி வந்து உட்காருவேன், கொஞ்சம் நேரம் கையை எடுத்து வச்சு கும்பிடுவேன், அவ்வளோதான். ஏன் ஒரு மாதிரி நமக்கும் சாமிக்கும் ஏதோ பேசுகிற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். அது கும்பிட்டு நான் வந்துடுவேன், ஓகேங்களா? வேறு எந்த வித பூஜையும் நான் செய்ய மாட்டேன். அப்படி நான் செய்யாததை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெருசாக கடவுளை கும்பிடுங்க. ஆனால் அப்படியே கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்லி 24 மணி நேரமும் கடவுளை கும்பிடணும்னு அவசியம் இல்லை. கடவுள் நீங்கள் 5 நிமிஷம் கடவுளை கும்பிட்டாலும் அவர் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வார் அப்படின்னு தான் நான் சொல்கிறேனே தவிர உங்களை எந்த பூஜையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லலை. அதே போல் நான் செஞ்சுட்டு உங்களை நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னும் நான் சொல்லலை, ஓகேங்களா? உங்களுக்கு டைம் இல்லை கோயிலுக்கு போகிறதுக்கு, எனக்கு டைம் இருக்குது கோயிலுக்கு போகிறதுக்கு. அதனால் வீடியோ எடுக்கிறனால நான் அதை உங்களுக்கு சொல்கிறேனோ தவிர எனக்கு வந்து பூஜையெல்லாம் உங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் மட்டும் செஞ்சு நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படி சுயநலமெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை நான் ஒரு பூஜைக்குன்னு செஞ்சால் கூட அதையும் உங்களுக்கு நான் செய்ய மாட்டேன். நான் கண்டிப்பாக அந்த பூஜைகள்ல எல்லாம் பெரிய நம்பிக்கை நிஜமாக எனக்கு இல்லை. எனக்கு வந்து கடவுள் வந்து எனக்கு எப்படின்னா, என் கூடயே கடவுள் இருக்க மாதிரி தான் எனக்கு தோணும். அவர் வந்து அவரை தள்ளி வச்சு பூஜையெல்லாம் செஞ்சு அவரை ஏதோ வேறு மாதிரியெல்லாம் என்னால் நினைக்க முடியாது. என் கூடயே இருக்கார். என்ன நான் மனசில் நினச்சாலும் அது அவர் எனக்கு சொல்கிறது தான். அந்த மாதிரி தான் எனக்கு தோணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் குட் மார்னிங் சொல்லுவேன் நான். கடவுளை எனக்கு கும்பிட்றதை விட நான் குட் மார்னிங் சொல்லுவேன். அப்புறம் எனக்கு ஏதாவது கொஞ்சம் கோபமாக இருந்தால் என்ன பார்க்குற, இப்படி தான் என்னை படுத்துவியா நீ அப்படின்னு தான் பேசுவேன். அப்படி தான் கேட்பேன் நான். ஒரு நாளும் ஐயோ என்னை இப்படி பண்ணிட்டியா அப்படியெல்லாம் கிடையாது. ஏன் என்னை இப்படி படுத்துகிற, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பேன். இப்போ எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஏதாவது ஒரு சின்ன சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் தான் எனக்கு புத்தி என் புத்தி கெடுக்கிறியா இல்லை அவர் புத்தி கெடுக்கிறியா, ஏன் எங்களை இப்படி பண்ணுற அப்படி கேட்பேன். அவரோட என் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருக்கிறதுக்கு தான் எனக்கு பிடிச்சிருக்கோ தவிர கடவுள்னு சொல்லி அவரை தள்ளி வச்சுட்டு நம்ம தள்ளி இருந்து அவரை பார்க்க எனக்கு பிடிக்கல. அவர் கூட இருக்கட்டும். இப்போ நம்ம டேபிள் உட்காந்து சாப்பிட்றோன்னா எதுக்கில் அவர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கணும். அப்படி தான் ஒரு மாதிரி கடவுளை வந்து நான் வெறும் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் நான் பூஜையெல்லாம் செஞ்சு உங்களை செய்ய வேண்டான்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் சாமி எப்படி பார்க்குறனோ அதே மாதிரி நீங்களும் பார்க்கணும். அப்படி தான் கடவுள் இருப்பார் அப்படின்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படியே ஒரு பிரம்மாண்டமாக நமக்கு முன்னாடி நிற்கல, நம்மளை பார்த்து சிரிப்பார் பார்த்தீங்களா, அப்படியே அழகாக அந்த முகம். எனக்கு அதுதான் தோணும். அங்கே போய் கோயிலுக்கு போகணுன்னா அவர் முகத்தை பார்க்கும்போது அந்த முகம் நல்லா சிரித்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். அந்த முகம் கோபமாக இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சுனாலும் கொஞ்ச நேரம் நான் அப்படி உத்து பார்த்தா திரும்பி சிரிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு வந்து நம்ம மனசு தான் ஃப்ரெண்ட்ஸ் காரணம். ஓகேங்களா? நம்ம மனசில் என்ன தோணுதோ அது வந்து கடவுள்கிட்ட இருந்து நமக்கு பிரதிபலிக்கும். அதனால் யாரையும் நான் செஞ்சுட்டு இன்னொருத்தரை செய்ய வேண்டாம்னெல்லாம் நான் கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். அது வந்து தப்பு அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா நான் செய்கிறத நீங்களும் செய்யணும் இல்லையா? ஏன் நான் செஞ்சுட்டு உங்களை செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல போகிறேன்? ஓகேங்களா? கண்டிப்பாக அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். அது நீங்கள் யார் போட்டிருந்தாலும் உங்களுக்கு தான் இந்த பதிவே நான் போடுறேன். நான் ஒன்று செஞ்சுட்டேன் அப்படின்னா அதை நீங்களும் செய்யணும் அப்படின்னு தான் நினைப்பேன். நான் செய்யலை அப்படின்னா சரி, அதை நீங்களும் உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படி தான் சொல்லுவேனோ தவிர நான் ஒன்று செஞ்சுட்டு அதை தப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக என்றைக்கும் சொல்லவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.